ஈஸ்வரி இனியா கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டு இருக்கிறாங்க, நீ என்ன இன்னும் கிளம்பாமல் இருக்க, போய் சீக்கிரம் ட்ரெஸ் மாற்றிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சரி பாட்டி ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரூமுக்குள்ளே போயிட்டு ஃபோன் எடுத்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி, மேடம் மேடம் எனக்கு விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எங்கள் பாட்டியும் அப்பாவும் முயற்சி பண்ணுறாங்க, சீக்கிரம் வந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ஒன்றும் தெரியாத பொண்ணு மாதிரி நிற்கிறா. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இனியா பாக்கியாவை கூப்பிட்டு, அம்மா எனக்கு ட்ரெஸ் மேக்கப் பண்ணி விடுங்கம்மா, பூவெல்லாம் வச்சு விடுங்கம்மா, அண்ணி வாங்க எல்லாம் மேக்கப் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியாவுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. என்ன கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தா, ஆகாச மனசில் நினச்சிட்டு இருந்தா, என்ன திடீர்னு மனசு மாறிட்டாளா அப்படின்னு பாக்கியா கேட்க, அம்மா நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்கம்மா அப்படிங்க. ஜெனி அமிர்தா கிட்ட, என்ன ஒரு மணி நேரத்தில் மனசு மாறிட்டா, ஆகாச லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தா, இப்போ பாட்டி சொன்ன உடனே பயந்துக்கிட்டு மனசு மாறிட்டாளோ அப்படின்னு ஜெனி கேட்க, அதுதான் எனக்கும் தெரியல ஜெனி அப்படின்னு அமிர்தா சொல்கிறா. இனியா இருந்துக்கிட்டு, அமிர்தா அண்ணி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, என்னால் தானே அம்மாவுக்கு கெட்ட பேர், பாட்டி எப்போ பார்த்தாலும் அம்மாவை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால தான் நானும் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன், சரி நீங்கள் நடக்கிறது எதுவும் கண்டுக்காதீங்க, அப்பாவும் பாட்டியும் என்ன பண்ணுறாங்களோ அது பண்ணிகிட்டே இருக்கட்டும், நீங்கள் எதையும் தடுத்து நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மணப்பெண் கோலத்தில் வந்து நிற்கிறா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. இவ ஃபோன் பண்ணாங்க இல்லையா போலீஸு, அவங்க கரெக்டாக தட்டு மாத்துற சமயத்தில் வந்துடுறாங்க. நிச்சயதார்த்தத்தை நிறுத்துங்க முதல்ல, இங்கே பொண்ணுக்கு தெரியாமல் தான் இங்கே நிச்சயதார்த்தம் நடக்குதாமா, பொண்ணுக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு உடனே ஈஸ்வரி, அப்படியெல்லாம் இல்லைங்க மேடம், பொண்ணுக்கு சம்மதம் தான், வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்ல, பாக்கியா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை பொண்ணுக்கெல்லாம் சம்மதம் கிடையாது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, பாக்கியா நீ பொண்ணா, முதல்ல வாயை மூடு, போலீஸ் வந்திருக்கிறாங்க, அவங்க விசாரித்து உண்மையை சொல்லுவாங்க, நீ கெடுக்கணுன்ட்டு நீ தான் அவளோட வாய்ஸில் நீ பேசியிருப்ப, இனியா நீ சொல்லு இனியா அப்படின்னு பாட்டி கேட்க, அதுக்கு போலீஸ்கிட்ட இனியா சொல்கிறா, எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் இல்லை, எங்கள் அப்பாவும் பாட்டியும் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால தான் நான் சம்மதம்னு சொன்னேன், இப்போ போலீஸ் முன்னாடி நான் சொல்கிறேன் எனக்கு சம்மதம் இல்லை இல்லை இல்லைன்னு கத்துறா. அதுக்கு போலீஸு இனியாவை கூட்டிகிட்டு போய், சரிம்மா நீ கவலைப்படாத, நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன், நீ சொல்லு உங்கள் அப்பாவையும் பாட்டியும் அரெஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்க, பண்ணுங்க அப்படின்னு இனியா சொல்லிவிடுவான். bhakiyalakshmi இருந்துக்கிட்டு, பாப்பா கொஞ்சம் அமைதியாக இரு பாப்பா, இப்போ தான் அவங்க ஏதோ நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, நீ அரெஸ்ட் பண்ணுன்னு வேற சொல்கிறியா அப்படின்னு உடனே, அம்மா நீங்கள் அவங்க மேலே இறக்கப்பட்டதால் போதுமா, நீங்கள் வாயை மூடுங்க அப்படின்னு இனியா கத்துறா. போலீஸு சரிம்மா நீ சொன்னீன்னா நாங்கள் அவங்கள போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு போலீஸ்கிட்ட, மேடம் எங்கள் அப்பாவும் இந்த பாட்டியும் என்னையும் எங்கள் அம்மாவையும் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, எங்கள் அம்மா இந்த வீட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் பாசமாக வேற பார்த்துக்கிறாங்க, மாமியாரை நிறையா மருமக கொடுமைப்படுத்துவாங்க, ஆனால் எங்கள் அம்மா மாமியார் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படி இருந்தும் மாமியார் எங்கள் அம்மாவை கொடுமைப்படுத்துறது என்னால் பார்த்துக்கவே முடியல, நான் ரொம்ப நாளாக பொறுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னையும் சேர்ந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா இன்னொரு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக வெளியில் இருந்தார். அப்போ கூட எங்கள் அம்மா வீட்டை விட்டு போகாமல் எங்களையெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி பாட்டியும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அப்படி பார்த்துக்கிட்டுமே இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. என்னால் இதுக்கு மேலே பொறுத்துட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு எங்கள் அப்பாவையும் பாட்டியும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லிடுறா இனியா. சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நடந்ததையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. பாக்கியா கிட்ட சாரிம்மா, பொண்ணோட சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணக்கூடாது, அது எங்களுக்கும் தெரியும். ஈஸ்வரி தான் பொண்ணுக்கு சம்மதம்னு சொல்லி எங்களை வர சொன்னாங்க. இப்படி தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம் அப்படின்னு இனியாக்கிட்டேயும் பாக்கியாக்கிட்டேயும் சாரி சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை பையனோட அம்மா ஈஸ்வரியை பார்த்து, வயசாயிருச்சே தவிர உங்களுக்கு அறிவே வளரல. இந்த காலத்தில் பொண்ணுங்க எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க. வயசாயும் கூட இந்த மாதிரி வக்கரை புத்தி வச்சிருக்கிறீங்களே. உங்கள் பேத்தி நல்லா படிக்கணும்னு இருக்கிறா, ஆனால் அவளுக்கு இப்பயே கல்யாணம் பண்ணி வச்சு அவளோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் அவங்கவுங்களே சுயமாக முடிவெடுத்துக்குவாங்க. எங்கள் பையனுக்கு நல்ல வேலை இந்த மாதிரி பொண்ணை கட்டி வச்சு அவளோட வாழ்க்கையை அழிக்கிறது இல்லாமல் பையனோட வாழ்க்கையும் சேர்த்து அழிக்க நினச்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் ஜெயிலில் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த போலீஸு கோபியையும் ஈஸ்வரியும் ஸ்டேஷனுக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஜீப்பில் ஏற்றி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. bhakiyalakshmi இப்போ தான் சந்தோஷமாக இருக்கிறா. இனியா நீ நல்ல வேலை பண்ணுனம்மா, நான் கூட எங்கே நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவியோ அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருந்த, நல்ல போல்டாக தான் முடிவெடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லி bhakiyalakshmi இனியாவை பாராட்டுறா. கோபியையும் ஈஸ்வரியையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுறாங்க. கோபி ஐயோ அம்மான்னு கத்துறா. ஈஸ்வரி நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேங்கன்னு போலீஸ்கிட்ட மன்னிப்பு கேட்குறா.